Hi friends, welcome to Triple J Tailoring. இன்றைக்கி வந்து தேர்ட்டி எயிட் சைஸில் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு கை வந்து பஃப்பு வச்சு ஒரு மாடல் போட்டு சூப்பராக வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எப்படி மெஷர்மெண்ட்ஸ் ப்ளவுஸ்லேருந்து எடுக்கிறது, அதுக்கப்புறம் உடம்புலேருந்து எப்படி ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்ற வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதே மாதிரி உங்களோட மெஷர்மெண்ட்ஸை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ப்ளவுஸ்லேருந்து எடுத்தாலும் சரி, இல்லை உடம்புலேருந்து டைரெக்டாக எடுத்தாலும் சரி, எடுத்து இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கட்டிங் மட்டும்தான். இதை வந்து கிளியராக பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்லேயும் வந்து ஒரு கர்வ் ஷேப் வந்து கொடுத்து கையிலையும் அதே மாதிரி ஷேப் கொடுத்துட்டு puff sleeve வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபோல்டிங் சைடு என்னோடய சைடில் இருக்க மாதிரி வச்சுட்டு கீழே வந்து டூ இன்ச்சஸ்க்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன் ஃபோல்ட் பண்ணி தைக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து பதினஞ்சு இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து பதினஞ்சரை இன்ச் வந்து நான் மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு நேராக வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். தேர்ட்டி எயிட் சைஸ்க்கு வந்து சிக்ஸ் இன்ச் வச்சா கரெக்டாக இருக்கும். சிக்ஸ் வச்சுட்டு நெக்கோட அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச் வந்து நான் வைக்கிறேன். ரெண்டரை கூட வைக்கலாம். கொஞ்சம் அகலமாக நல்லா நெக் வந்து இருக்கணும் அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச் வந்து வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நெக்கோட உயரம் வந்து எட்டே முக்கால் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து பேக் நெக்கோட உயரம். இப்போ நம்ம கட் பண்ணுறது பேக் பார்ட்டு. நிறைய பேர் நிறைய சூப்பரான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Next வந்து ஆம்ஹோல் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் வந்து சிக்ஸ் வைங்க, கரெக்டாக இருக்கும். இந்த சைட்லேயும் நம்ம ஷோல்டர் மேலே சிக்ஸ் இன்ச் எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடுவீங்க. அதுக்காக இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே ஒரு பா ஷேப்பில் வந்து நம்ம ஒரு லைன் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த லைனில் தான் வந்து நம்ம அப்பர் பாடி வந்து குறிக்க போகிறோம். அப்பர் பாடி வந்து முப்பத்தி எட்டரை இன்ச்சு. அதை நாலாக பிரிச்சிங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். நைன் பாயிண்ட் சிக்ஸ் வருது, அதாவது ஒம்போதரை புள்ளி ஒன்று, அதாவது நைன் பாயிண்ட் சிக்ஸ் வருது. அது கூட பேக்குக்கு ஒன் இன்ச் ஆட் பண்ணி பத்தரை புள்ளி ஒன்று எழுதியிருக்கேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க, எயிட் பாயிண்ட் சிக்ஸ், அதாவது எட்டரை புள்ளி ஒன்று வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட மெஷர்மெண்ட் என்னவோ அதை நாலாக பிரித்து பேக் பார்ட்டுக்கு ஒரு இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட்டுக்கு ஒரு இன்ச் மைனஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேக் பார்ட்டோட மெஷர்மெண்ட்டை குறிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு இன்ச் தையலுக்கு இந்த மாதிரி குறிச்சிக்கலாம். நான் வந்து பத்து புள்ளி ஆறு, அதாவது பத்தரை புள்ளி ஒன்று வந்து நான் குறிச்சிருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி லைன் போட்டுட்டு நெக்கில் வந்து நம்ம ஒரு அந்த கர்வ் மாதிரி ஷேப் வந்து நம்ம போட போகிறோம். இதை வந்து நம்ம கிளாத்தில் அப்படியே ஸ்டிச் பண்ணால் வந்து நம்மளால் நீட்டாக அந்த ஷேப் வந்து எடுக்க முடியாது. அதனால நான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி கேன்வாஸில் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டிலோட கேப்போ இல்லை ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு வளையலோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் இந்த மாதிரி கர்வ் வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு வரையறதுக்கு கேன்வாஸில் எப்படி நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்றது ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து நான் கிளியராக போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மாடல் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அது எப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்ஹோல் வந்து நம்ம கர்வ், அந்த ஆம்ஹோலோட கர்வ் வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த இடத்துல நான் ஒன்றே கால் இன்ச்சு வந்து குறிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்ஹோலோட ஹைட் வந்து ஆறு இன்ச் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பாதியே குறிச்சிக்கோங்க. இதே வந்து நம்ம க்ளோஸான நெக்கு போட் போட் ஷேப் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஷோல்டர் ரொம்ப ஜாஸ்தியாக வைப்போம், ஆம்ஹோலோட ஹைட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக வைப்போம். அந்த மாதிரி வைக்கும் போது ஆம்ஹோலோட ஹைட் எவ்வளோ வைக்கிறோமோ அதில் பாதியே குறிக்கணும். இப்போ இதில் நம்ம சிக்ஸ் வச்சுருக்கிறதுனால நான் வந்து த்ரீ இன்ச் குறித்து இந்த மூணு டாட்டையும் ஜாயின் பண்ணி இந்த வளைவை வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ வந்து நம்ம நெக்கை வெட்ட வேண்டாம், ஏன்னா நம்ம கேன்வாஸ் வைக்க போகிறோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால நெக்கை வெட்டாமல் ஆம்ஹோலும் சைடில் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பேப்பர் கேன்வாஸ் அப்படின்னு சொல்லி கடையில் கடையில் கேட்டால் வந்து கிடைக்கும். பிகினர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அந்த கேன்வாஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நெக்கோட ஷேப் எதில் ஸ்டிச் பண்ணாலும், சுடிதாரு இல்லை எதில் ஸ்டிச் பண்ணாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்து கேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஹேண்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிருக்க லைனிங்கை இந்த மாதிரி நான் கொஞ்சம் கம்மியாக வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். இது எதுக்காக இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தை மட்டும் கம்மியாக மடிச்சிருக்கேன் அப்படின்னா, அகலம் நாலாக மடிக்கும் போது அகலம் பத்தாது. அதனால வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் ரெண்டு கிளாத்தை கம்மியாக வந்து மடிச்சிருக்கேன். அந்த ரெண்டு கிளாத்தையும் வந்து எப்படி ஜாயின் போடுறது அப்படின்றதும் தெளிவாக நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்து போடுறேன். இப்போ வந்து கையோட உயரம் வந்து பத்து இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பத்தரை இன்ச் வந்து நான் குறிச்சிக்கிறேன். அதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாக ஹேண்ட் எப்படி வரைவோமோ அதை வரைஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா தான் பஃப் ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். த்ரீ அதாவது மூணே கால் இன்ச்சு, மூன்றரை இன்ச் வைக்கலாம், இல்லை மூணே கால் இன்ச் வைக்கலாம்.
இதில் வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் வராது. உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுள் பொறுத்து தான். நான் வந்து மூணே கால் இன்ச் வைக்கிறேன். இதில் மூணே கால் இன்ச் வச்சுட்டு நம்ம வந்து நார்மலாக கை எப்படி வரைவோமோ அதே மாதிரி நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். ஆம் ஹோல் பேக் பார்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இருக்க ஆம் ஹோலை ஃபஸ்ட்லேருந்து நான் மெஷர் பண்ணிகிட்டே வரேன் பாருங்கள். இந்த மாதிரி மெஷர் பண்ணுங்கள். ஆனால் அந்த கரெக்ட் கரெக்டான அப்பர் பாடி மெஷர்மெண்ட் வரைக்கும் தான் நீங்கள் மெஷர் பண்ணணும். ஒம்போதே முக்கால் இன்ச் இருக்குது. அதில் ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா எட்டே முக்கால் இன்ச்சு. அந்த எட்டே முக்காவை இந்த மிடில் லைன், அதாவது சென்டர் லைனில் வந்து நீங்கள் குறிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எட்டே முக்கால் குறிச்சிட்டு மேலே ஒரு ரெண்டு இன்ச் குறிச்சிக்கோங்க. இப்போது இதுலேருந்து அந்த கர்வ் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இது நார்மல் ஹேண்ட் வந்து நம்ம வரைஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஹேண்ட் ரவுண்டு, கை சுற்றளவு வந்து ஆறே முக்கால் இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு தையலுக்கு வந்து நான் குறிச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா தையலுக்காக, அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கரெக்டான மெஷர்மெண்ட் ரெண்டுத்தையும் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ ஹேண்ட் வந்து நம்ம ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து பஃப் ஸ்லீவுக்காக நம்ம மேலே வந்து இந்த எக்ஸ்ட்ரா வந்து மூன்றரை இன்ச்சோ இல்லை நாலு இன்ச்சு இல்லை அஞ்சு இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து வைக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு பஃப் வந்து ஹைட்டாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அஞ்சு இன்ச் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். நான் வந்து ஹைட் நாலு இன்ச் வச்சுருக்கேன். இந்த பக்கம் அகலம் வந்து மூன்றரை இன்ச் வச்சுருக்கேன். அதே மாதிரி மேலேயும் மூன்றரை இன்ச் வச்சு இந்த பாக்ஸ் அப்படியே பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி உயரம் வந்து நாலு இன்ச் வச்சுருக்கேன், அகலம் வந்து மூன்றரை இன்ச் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த ஆம் ஹோல் நம்ம எட்டே முக்கா குறிச்சோம் இல்லையா, அதில் வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி அந்த எட்டே முக்காக்கு ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே வந்து இந்த தை இந்த கோடை எடுத்துகிட்டு வந்து அந்த லைன்லேயே ஜாயின் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த பஃப் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நான் இதை வந்து இந்த இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து முடியும் போது நான் அந்த ஹேண்டோட பஃப் எப்படி வந்திருக்கு அப்படின்றத காமிச்சிருக்கேன். இந்த வீடியோலேயே லாஸ்ட்டில் வந்து அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதையும் நான் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். இப்போது இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். நான் வந்து வீடியோவில் நடுவில் சொல்லியிருக்கிறதே நிறைய பேர் வந்து கமெண்ட் வந்து கேட்குறீங்க. அதனால நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போது கீழே அந்த அரை இன்ச்சுக்கு ஒரு அறுக்காத்தும் சென்டருக்கு ஒரு அறுக்காத்தும் வந்து பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு நேராக ஒரு அறுக்காத்து பண்ணி வச்சுக்கலாம். அது வரைக்கும் தான் நம்ம வந்து பஃப் வைக்கணும். அதனால மூன்றரை இன்ச் வரைக்கும் அளந்து இந்த மாதிரி அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஹேண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஹேண்டோட ஓரத்துலேயும் வந்து நம்ம அதே மாதிரி அந்த நெக்குக்கு பேக் நெக்குக்கு கர்வ் ஷேப் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கும் வந்து நம்ம ஹேண்டோட எண்ட்லேயும் இந்த ஷேப் வந்து கொடுக்க போகிறோம்.
இந்த இடத்துலையும் கூட நான் ஹேண்டில் கூட கேன்வாஸ் வச்சு தான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நீட்டாக வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்துருந்துச்சு. அதனால வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து உங்கள் வீடியோ பார்த்து ப்ளவுஸ் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணோம், ரொம்ப சூப்பராக வந்திருந்தது, thanks அந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வந்து நான் ஒரு மீட்ரு தான் வந்து இந்த கிளாத் எடுத்திருந்தது. அதனால் வந்து பத்தில் கிளாத் பெரிய கை எடுத்துகிட்டு பஃபுக்கும் எடுத்துகிட்டு பேக் பார்ட் எடுத்த உடனே கிளாத் வந்து கொஞ்சம் தான் இருந்தது. அதனால நான் வந்து இன்னொரு ப்ளவுஸ்க்காக நான் வந்து ஒரு ஒன் மீட்டர் இருந்துச்சு, அதை எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன். ஆஃப் மீட்டர் அதில் யூஸ் பண்ணிவிட்டு மீதி ஆஃப் மீட்டர் வந்து நெக்ஸ்ட் ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. எப்போவுமே வந்து இந்த மாதிரி மாடல் ப்ளவுஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு மீட்டர் லைனிங் வந்து எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கேன்வாஸ் எல்லாத்துக்கும் லைனிங் தேவை. அது இல்லாமல் நம்ம ஹேண்டும் லென்த்தாக எடுக்கிறதுனால ஃப்ரண்ட்டுக்கு வந்து பத்தாது, பட்டியும் நமக்கு வேணும். அதனால வந்து எப்போவுமே எக்ஸ்ட்ரா வந்து லைனிங் கிளாத் எடுங்க. எப்போவுமே எடுக்கிற மாதிரி லைனிங் கிளாத் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து தைக்க முடியாது. இப்போ நான் தைக்கிற இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒன்றரை மீட்டராவது வந்து லைனிங் இருந்தால் தான் நம்ம இந்த ப்ளவுஸை வந்து நீட்டாக ஃபினிஷ் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப நீட்டாக சூப்பராக வந்து ஃபினிஷ் பண்ணணும்னா ஒன்றரை மீட்டர் லைனிங் எடுத்தாகணும். ஏன்னா கை லென்த்தும் வந்து ரொம்ப ஜாஸ்தி, ஃப்ரண்ட்டும் வந்து கிராஸ் கட்டிங் போடுறோம். எல்லா நெக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து கேன்வாஸ் வைக்கிறதுக்கும் நமக்கு லைனிங் வேணும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிராஸாக போடுங்க. கிராஸ் கட்டிங்க்கு ப்ளவுஸோட ஸ்டார்டிங் இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. ஆம் ஹோலு ஷோல்டரு ப்ளவுஸ் இருக்கிறத விட ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து நான் எடுத்திருக்கேன் சைடில். இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துட்டு இப்போது ஃப்ரண்ட்டு நெக் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக்கு ஆறே கால் இன்ச் நான் வச்சுருக்கேன். ஆறே கால் இன்ச் எடுத்துட்டு இந்த ரெண்டே முக்கால் கரெக்டாக அந்த லைன்லேருந்து எடுத்து நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து ஏற்கனவே நான் ஸ்லோவாக தெளிவாக வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆம்ஹோலில் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வரைவோம் இல்லையா, அதாவது முன்ன கையில் வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் வந்து உள்ளே தள்ளி வரைவோம். அதுக்காக ஏற்கனவே நம்ம பேக் பார்ட்டில் எப்படி பாக்ஸ் போட்டோமோ அதே மாதிரி இதில் ஒரு பாக்ஸ் போட்டுட்டு ஒரு அரை இன்ச் வந்து வெளியில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எடுத்து மேலேருந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பாக்ஸ்க்குள்ளே நம்ம இந்த கர்வ் வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வள வரைஞ்சிக்கோங்க. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வராமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போது ஃப்ரண்ட் நெக்குக்கும் அதே மாதிரி ஒரு அரை இன்ச் உள்பக்கம் தள்ளி அதில் வந்து நம்ம இந்த யூ ஷேப்பை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அரை இன்ச் வந்து கம்மி பண்ணிக்கலாம். நான் இந்த அரை இன்ச் கம்மி பண்ணுறது வந்து ஃபார்ட்டி சைஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கம்மி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஃபார்ட்டி சைஸ்க்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அரை இன்ச் கம்மி பண்ணுறத. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து பதினாலரை இன்ச் எடுத்திருக்கேன். பதினாலரை இன்ச் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்டோட ஹைட் வந்து ப்ளவுஸோட ஹைட்டை விட, அதாவது பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, அந்த ஹைட்டை விட பெருசாக இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் பேக் பார்ட் வந்து பதினஞ்சு இன்ச் வச்சுருந்தேன், இதில் பதினாலரை இன்ச் வச்சுருக்கேன். சில பேர் ப்ளவுஸோட ஹைட்டு பதினா பதிமூன்றரை இருக்குன்னா ஃப்ரண்ட்டோட ஹைட்டும் பதிமூன்றரை வைக்கலாம், அதுக்கு மேலே வந்து வைக்கக்கூடாது. இப்போ பார்த்துக்கோங்க, அந்த ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட இருந்தது இல்லையா, அந்த ப்ளவுஸோட லென்த்துலேருந்து நாலு இன்ச் எடுத்திருக்கேன். மேலே வந்து ரெண்டு இன்ச் ரெண்டு இன்ச் எடுத்து அந்த ரெண்டு டாட்டையும் இந்த சென்டர் பாயிண்ட்டு கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக்குக்கு கூட நான் வந்து அந்த கர்வ் ஷேப் வந்து வைக்க போகிறேன். இப்போ தான் பேக் நெக்லேருந்து ஃப்ரண்ட்டு கண்டினியூ ஆகும்போது ரைட் சைடு மட்டும் நம்ம அந்த அதே மாதிரி கர்வ் வச்சா ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்கும். அதனால நான் வந்து ஃப்ரண்ட்டோட நெக்கு கூட நான் கட் பண்ணவே இல்லை. அப்படியே நெக்கை மட்டும் கட் பண்ணாமல் மற்றதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் தைக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ வந்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. லெஃப்ட் சைடில் வந்து சாரீ மறைஞ்சிரும்ன்றனால நான் லெஃப்டில் வந்து அந்த மாடல் கர்வ் மாடல் வந்து நான் போடலை, ரைட் சைடுக்கு மட்டும்தான் நான் வந்து போட போகிறேன். அது ஆனாலும் நான் வந்து அந்த ரெண்டுத்துக்குமே நெக் வந்து நான் வெட்டலை. அது வந்து கேன்வாஸ் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டி வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கிராஸ் கட்டிங்கில் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு first five point five inch எடுத்துக்கோங்க, அஞ்சரை இன்ச்சு. நிறைய பேர் தமிழ்லேயும் மெஷர்மெண்ட் சொல்லுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். மூன்றரை இன்ச் கேப்பு, அதுக்கப்புறம் பத்தரை இன்ச் பட்டியோட அளவு, அதுக்கு முன்னாடி ரெண்டு இன்ச்சு, அந்த ரெண்டு இன்ச் குறிச்சோம் இல்லையா, அதுக்கு நேராக அஞ்சு இன்ச் குறிச்சிக்கோங்க. மேலே மூன்றரை இன்ச் கேப் குறிச்சதுக்கு நேராக மேலே நாலரை இன்ச் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு அஞ்சரை இன்ச்சு, அதுக்கப்புறம் நாலரை இன்ச்சு, அதுக்கப்புறம் அஞ்சு இன்ச்சு, அந்த மூணு டாட்டையும் நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணோன்னா அழகாக பட்டியோட ஷேப் வந்து நமக்கு நீட்டாக கிடச்சிரும். இப்போ வந்து பட்டியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது லைனிங்கில் வந்து நம்ம எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த லைனிங்கை வச்சு ப்ளவுஸோட மேலே இருக்கக்கூடிய கிளாத்து வந்து ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ப்ளவுஸு. இதோட சாரீ வந்து எல்லோ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நான் வந்து சாரியில் கிளாத் எடுத்தால் சாரீ சின்னதாயிரும் அப்படின்றனால இதுதான் சாரீ. இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நான் வந்து சாரீலேருந்து கிளாத் எதுவுமே எடுக்காமல், ஏன்னா சாரியோட கிளாத் வந்து இவங்களே டிசைனாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸில், அதனால நான் வந்து அப்படியே தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன்.
இப்போ வந்து நல்லா ப்ளவுஸ் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. அது அந்த மாதிரி ப்ளவுஸ் பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் பஃப் ஸ்லீவ்லாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து கிளாத்தை இந்த மாதிரி பார்டரை வந்து நாலாக வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம லைனிங்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதுக்கு மேலே அப்படியே வச்சு நம்ம ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே வச்சுட்டு ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு கிராஸ் போடும்போது எப்போவுமே லைனிங்கில் நம்ம கிராஸ் போட்டாலும் மேலே இருக்க கிளாத்லேயும் கிராஸில் தான் போட்டு கட் பண்ணணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உள்ளே மட்டும் லைனிங் மட்டும் கிராஸில் போட்டுட்டு மேலே இருக்க கிளாத்தை ஸ்ட்ரைட்டில் போடக்கூடாது. இதில் எப்படி நம்ம கிராஸ் போட்டோமோ அதே மாதிரி தான் அதுலேயும் போடணும். இந்த பார்டரை வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதை வச்சு தான் நான் வந்து நெக்கு வந்து டிசைன் பண்ண போகிறேன், பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும். அதனால இந்த பார்டரை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு சைட்லேயும் நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருந்தாங்க. சரி, அந்த பார்டரை வச்சு நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து இந்த பார்டரை வச்சு தான் டிசைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாரியோட கிளாத்து வச்சு கான்ட்ராஸ்ட்டாக பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது கிளாத்தை வந்து நான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இப்போது பேக் பார்ட்டை வந்து இதுக்கு மேலே போட்டுட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபோல்டிங் சைடு என்னோடய சைடில் இருக்குது. அதே மாதிரி லைனிங்கோட ஃபோல்டிங் சைடும் கிளாத்தோட ஃபோல்டிங் சைடும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணலாம். ஃப்ரண்ட்டுக்கு ஓப்பன் சைடு என்னோடய சைடில் இருக்க மாதிரி நான் அப்படியே திருப்பி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ நம்ம கிராஸில் போட்டிருக்கோம் இல்லையா ஃப்ரண்ட்டு, அதே அந்த ஃப்ரண்ட்டை வந்து அதே மாதிரி கிராஸில் தான் இதில் போடணும். இந்த மாதிரி ஃபுல் கிராஸில் போடணும். அந்த நெக்கோட ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு மாதிரி பாதி கட்டான மாதிரி, அது வந்து கரெக்டாக அந்த ஓரத்தில் இருக்க மாதிரி நீங்கள் போட்டிங்கனாவே வந்து ஃபுல் கிராஸ் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா சைட்லேயும் ஒரு அரை இன்ச் கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஹேண்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ஃப்ரண்ட்டும் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் வந்து நமக்கு பட்டி மட்டும்தான் இதில் தேவை. ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ கிளாத் மீதி இருக்குன்ட்டு. இது வந்து நல்ல பெருசாகவே வந்து ப்ளவுஸ் கிளாத் கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க.
நீங்கள் வந்து தனியாக கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணும் போதும் நீங்கள் வந்து இந்த மாடல் ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து ஹேண்ட் மட்டும் நீங்கள் சாரியோட கிளாத்தில் எடுத்து கூட நீங்கள் டிசைன் பண்ணலாம். சாரியோட உள்ளேருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள் சுத்துக்கு மட்டும் வேறு ஏதாவது லைனிங்கோ இல்லை அந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடியதுக்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நல்லா பெருசாக இருந்ததுனால நான் வந்து பஃப் இதிலே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பட்டியும் இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. லைட்டாக கம்மியாக இருக்குது, அது பரவாயில்ல. அவ்வளோதான், கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸ் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பஃப் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கையெல்லாம் பாருங்கள், ஷேப் எவ்வளோ சூப்பராக ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு. இந்த ப்ளவுஸோட வீடியோ ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் வரும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். லெஃப்ட் சைடில் அந்த கர்வ் ஷேப் நான் போடலை, ஆனால் ரைட் சைடு ஃப்ரண்ட்டில் வந்து நான் அந்த ஷேப் போட்டிருக்கேன் பார்டர் வச்சு. எப்படி நீட்டாக வந்து கேன்வாஸ் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத ஃபுல்லாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.